வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை சேவா அறக்கட்டளை நிறுவனர் ஜோதிடத்தாய் ஜோதிட கலையரசி கே எஸ் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, குழுவில் பயணிக்கும் சக தோழிகளுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, இந்த ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று சனிக்கிழமை பட்டிமன்றத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் கடகராசிக்குண்டான பலன்கள். கடகராசிக்காரர்கள் எப்பொழுதுமே நல்ல அறிவான திறமையானவர்கள். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதமும் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதமும் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதமும் அமைந்திருக்கும். இதில் சந்திர பகவான் ஆட்சி புரிகிறார், செவ்வாய் பகவான் நேசம் பெறுகிறார், குரு பகவான் உச்சம் பெறுகிறார். கடகராசிக்காரர்கள் தாயுள்ளம் அன்புள்ளம் கொண்டவர்கள். நல்ல புத்திசாலிகளாகவும் படிப்பில் கெட்டிக்காரராகவும் நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் முடிக்கும் வல்லவர்கள். பல தொழில்களை ஒரே நேரத்தில் செய்யும் திறமையுடையவர்கள். நீங்கள் பள்ளி படிக்கையில் கேட்டிருப்பீர்கள் கடகரேகை மகர ரேகை என்று. கடகரேகை என்றால் வடக்கு, மகர ரேகை என்றால் தெற்கு. நம் குழம்பவே வேண்டியதில்லை. கடகம் என்றாலே வடமேற்கு திசையும் தென்கிழக்கு என்றும் ஜோதிட நூல்கள் குறிப்பிடுகின்றன. கடகராசி அன்பர்கள் வடக்கே தொடக்கமாக இருக்கின்றது. புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் மற்றும் ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கிய ராசியாகும். புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தலை கொஞ்சம் பெரிசு, அகன்ற தோள்களும் அழகிய தோற்றமும் உள்ளவர்களாக பணம் புரட்டுவது இவர்களுக்கு கைவந்த கலை. பெண்களை பற்றி சொன்னால் நல்ல குணம், நல்ல நெற்றி, நல்ல கணவன் அமையப்பெற்றவர் எனலாம். சிலர் இதற்கு நேர்மாறாக இருப்பார்கள் என்று மத நூல் கூறுகின்றன. பல்லை காட்டுவதும் வீண் பெருமை, வெட்டி பேச்சு என. அடுத்து பூசம். இதன் அதிபதி பிரகஸ்பதியான குரு பகவான். ராமனின் தம்பி பரதன் பிறந்த நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆதித்தனே தெய்வமே, பஞ்சபூதங்களின் நீரே இவர்களின் பூதகணம், தெய்வகணம் பட்சி, அண்டங்காக்கை. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழக்காடுவதில் வல்லவர்கள். தாய் தந்தையரை காப்பாற்றுவார்கள். அழகிய உருவம் உள்ளவர்கள். அழகிய நாசி, நெடிய உடற்கட்டு இவர்களது அடையாளம். பெண்கள் சுகபோகங்களை விரும்புவார்.
உடன் யாரிடமும் பாச பிடிப்புகளை காட்டி மகிழ்வார்கள். நாகராஜனை தெய்வமாக கொண்டவர்கள். ஆயில நட்சத்திரக்காரர்கள். அகத்திய ஸ்தோத்திரம் ராட்சசகணம். தண்ணீரே இவர்களுக்கு பூதம். ஆயில்யத்தில் பிறந்த பெண் மாமியாருக்கு ஆகாது என்பது இது தவறு. கடகராசிக்கு அடையாளமாக நண்டு இருக்கின்றது. இது புற்றுநோயை குறிக்கின்றது. இது வந்து சாஸ்திர விதியானது கடகராசியானது அக்னி மூலையில் இடம்பெறுகிறது. எனவே இந்த எல்லாவற்றையும் மனதில் வைத்து பழிவாங்க காத்திருப்பார்கள். சில வேளையில் சிக்கலில் மாட்டிக்கொள்வார்கள். வடக்கையொட்டி கிழக்கு இவர்களுக்கு எப்பொழுதும் நன்மை பயக்கும். அதே சமயம் வடகிழக்கு திசையில் பிறந்த இவர்களுக்கு மனையும் சிறப்பாக அமையும். இந்த வருடம் கண்டகசனியும் அஷ்டமசனியும் முடிந்து இவர்களுக்கு வீடு வாங்கும் யோகம், மண் வாங்கும் யோகம், மனை வாங்கும் யோகம் உண்டாகும். தலைவாசல் மேற்கு வடக்காக இருந்தால் காதல் திருமணம் செய்து கொள்வார்கள், கஷ்டப்படுவார்கள். வடமேற்கில் கிண வடமேற்கில் கிணறு இருந்தால் குழந்தை செல்வம் தங்காது. கடகராசிக்காரர்கள் வடக்கு மேடாக இருக்கும் இடங்களில் வசிப்பது நல்லது. அல்லது புகழ் குன்றும், செல்வம் விலகும். வடக்கு ஈசானியத்தை வளர்க்கின்றேன் பேர்வழி என்று கடகராசிக்காரர்கள் வடக்கு ஈசானியம் வளரும்படி வீடமைத்துக் கொள்ளக்கூடாது. இது கால்களில் வெரிகோஸ் வெயின் எனப்படும் நரம்பு சுருள் நோயை உண்டு பண்ணும், மனதையும் பாதிக்கும். சந்திரன் கடகராசிதான். வடக்கு காம்பவுண்ட் கவர் நேராக இல்லாமல் கோணலாக வளைந்து நெளிந்திருந்தால் இந்த ராசிக்காரர்களுக்கு மனைவி மற்றும் குழந்தைகளை குறித்து அதிகம் கவலைப்படுபவர்களாக இருப்பார்கள். எனவே வடக்கில் வீடு நேர்கோடாக இருப்பது நல்லது. குடியிருக்கும் வீட்டில் வடமேற்கு வாசல் இருந்தால் மேற்கையொட்டி வடக்கு வாசல். கடகராசி பெண்கள் எளிதில் காதல் வயப்படுபவர்கள். அதை வடகிழக்கில் வாசலாக மாற்றிக்கொண்டால் தவிர்க்கலாம். கடகராசிக்காரர்கள் விருந்தினரை அன்புடன் வரவேற்பவர்கள். இந்த ராசி புனர்பூசத்தில் நாலாம் பாதத்தில் இடம்பெற்றிருப்பது நமக்கு தெரியும். இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை அதிதி என்றால் விருந்தினர். ஓவியர், சிற்பிகள் மற்றும் கலைஞர்கள் இந்த நட்சத்திரத்தை உடையவர்களாக இருப்பார்கள். புனர்பூசம் கிழக்கு ஆதிக்கம் உள்ள நட்சத்திரம். எனவே இவர்கள் கிழக்கு சுவரில் ஜன்னல் மற்றும் தலைவாசல் மற்றும் பின்வாசலை உடையவர்களாக குடியிருந்தால் தப்பித்துக் கொள்வார்கள். இல்லையேல் குடி குடியை கெடுத்துவிடும். பூச நட்சத்திரம் அரச மரத்தை குறிக்கும் நட்சத்திரம். எனவே இவர்கள் ஆள பிறந்தவர்கள், சாஸ்திரம் அறிந்தவர்கள். வீட்டில் தென்கிழக்கு பகுதியில் கிணறோ குளமோ ஆறுகள் இருந்தால் நோயுற்று வாழ்நாள் முழுக்க வருந்தும் நிலை ஏற்படும். கலைத்துறையில் உள்ள மிக பெரும் பொருள் திரட்டும் வல்லமை உடையவர்கள் உடலை பேணாமல் வலியால் துடிக்கும் வாழ்க்கை வாழ்வார்கள். ஆயில்யம் ராகுவின் தன்மையுடைய நட்சத்திரம். இதன் அதிதேவதை ஆதிசேஷன் பாம்பு ராமானுஜர். ஆயில்யத்தில் பிறந்தவர்கள் விஷ ஜந்துக்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீட்டின் மேல் படரும் செடி கொடி வகைகளை தவிர்ப்பது இவர்களை சர்ப்பதோஷத்திலிருந்து காக்கும். ஆயில்யத்தில் பிறந்தவர்கள் வீட்டு புரோக்கர்களாகவும் இருப்பதை காணலாம். வேலை இருக்கிறதோ இல்லையோ அலைந்து கொண்டே இருப்பார்கள். ஈசான்யம் குறைந்து வடக்கு வாயு வளரும் மனைகளை இவர்கள் வாங்கி விற்பதன் மூலம் அரசியல் மற்றும் அரசியல் தலைவர்களின் ஆதிக்கங்கள் இவர்களுக்கு கிடைக்கும். அஷ்டம சனி கண்டக சனி முடிந்து இப்பொழுது இவர்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. பெண்களாக இருந்தால் இவர்களுக்கு பதவி ப்ரமோஷனும் வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் உண்டாகும். ஆண்களுக்கு கவர்மெண்ட் வேலைக்காக காத்திருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். குடும்ப பெண்மணிகளுக்கு நல்ல நேரம் பிறந்துவிட்டது. வீடு வாங்கும் யோகம், வண்டி வாங்கும் யோகம், மண் வாங்கும் யோகம், மனை வாங்கும் யோகம் உண்டாகிவிட்டது. இனிவரும் காலம் ஒரு பொன்னான எதிர்காலம் என்றே சொல்லலாம். ஆகையால் இனி வரும் காலத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு நான் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து டாக்டர் வி ராஜாத்தி அவர்கள் எம்ஏ பிஹெச்டி பேசுகின்றேன். தொடர்புக்கு nine seven nine zero six four zero one seven one. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, நன்மை உண்டாகட்டும்.